உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கும் tamil கேட்க ஆர்வம் இருக்கிறது என்பதே எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. I don't know Tamil அப்படின்னு நாங்க சொன்னோன்னு அவன் சிரிக்கிறான் பாருங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முந்தா நாள் நான் மதுரையிலிருந்து சென்னைக்கு பயணம் பண்ணேன். அப்போ என் பக்கத்துல உட்கார்ந்திருந்த ஒரு தம்பி ஆஸ்திரேலியால சிட்னின்ற ஊர்ல இருக்கிறார். அவர் ஒரு சயின்டிஸ்ட். அவர் பயோடெக்னாலஜி சயின்டிஸ்ட். அவர் கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, மக்னீசியம் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள், அது நம்ம உடம்புல 300க்கும் மேற்பட்ட வியாதிகளை குணப்படுத்தும்னு அவர் கண்டுபிடிச்சதா என்கிட்ட சொன்னார். அதுல ஒரு மருந்து கூட எனக்கு கொடுத்தார். அவர் ஆஸ்திரேலியால இருக்கிறாரு. மதுரைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டு சென்னைக்கு போய்கிட்டு இருக்கிறார். தற்செயலா நான் பார்த்தேன். அப்போ அவர் மனைவி பெங்களூர்காரங்க. அவர் பேர் நவீன், அவங்க மனைவி பேர் ஷில்பா. அவருக்கு சின்ன பையன், 4 வயசு பையன் இருந்தான். நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க ஆஸ்திரேலியால இருக்கீங்களே, உங்க பையனுக்கு tamil தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, தமிழில் மட்டும்தான் நாங்கள் எங்கள் பிள்ளையிடம் பேசுகிறோம்னாரு. அவன் பேர் என்னன்னு கேட்டேன். எழில். எழில்னு பேர் வச்சிருக்கார். நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். எழில். அந்த பிள்ளைக்கு, அந்த 4 வயசு பிள்ளைக்கு அதை சொல்ல சிரமப்படுறான். ஏன்னா அவன் படிக்கிறதுல ஆஸ்திரேலியால இங்கிலீஷ்ல எழில் அப்படின்னு அவன் சொல்றதே ஆச்சரியமா இருக்கு. ஆனா தமிழர்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தமிழை தர வேண்டும் என்ற தவம் இருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது.